நம்ம என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுவரொட்டி எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். சுவரொட்டியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, அந்த க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த மேலே இருக்க அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு அதை கிழிச்சி விடணும். இது எதுக்காக கிழிச்சி விட்றதுன்னா, நம்ம வைக்கிற உப்பு காரம் அது உள்ளே போய் உரைக்கிறதுக்காக அதை கிழிச்சி விடணும். அப்போ தான் வந்து அந்த டேஸ்ட் அதில் இன்க்ளூட் ஆகும். இல்லைன்னா வெறுமனே அந்த சாறு ஏறாமல் உப்பு காரம்லாம் ஏறாமல் அது இருக்கும். அந்த பிச்சு விட்றோம் பாருங்கள் சைடில், அதெல்லாம் பிச்சு விட்டுறணும். பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கிழிச்சி விட்டுட்டு அந்த மிளகாத்தூள் இருக்குது பாருங்கள், மிளகாத்தூளும் உப்பையும் அதில் கலந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து அதை வந்து ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்காக அதை குத்துறேன். ஏன்னா கல் உப்பு தான் போடணும். அதில் கல் உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக கல் உப்பு போடுறேன். கல் உப்பு போட்டுட்டு அந்த இதில் குத்து குத்துன்னு குத்துனோன்னா அது தூள் மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதை பெலரி விட்டு அது மேலே அப்புறம் பாருங்கள், அந்த மாதிரி மேலே ஃபுல்லாக பெதறிட்டு அப்பி விட்டுறணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் அப்பி விட்டுட்டு அதை அப்படியே ஓரமாக வச்சிடணும். ஓரமாக வச்சுட்டு அடுத்த ஒரு சுவரொட்டி இருக்கும், அதையும் அதே மாதிரி அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதை ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வந்து அப்படியே வந்து செட் ஆகுற மாதிரி காய விட்டுறணும். வெயில்லையோ இல்லை தனியாக விட்டிங்கன்னா அது காஞ்சிரும். அதுக்கப்புறம் அதுக்குன்னு கம்பி, அது எதுக்குன்னா அந்த கம்பியை வச்சு தான் நெருப்பில் வாட்ட முடியும். நிறைய பேர் வந்து அதை வந்து கேஸ் அடுப்பில் செய்வாங்க. நான் வந்து பிறந்ததுலேருந்து நெருப்பில் சுட்டு தான் சாப்பிட்ருக்கேன். இதை வச்சு அப்படியே நெருப்பில் வச்சோம்னா அந்த அனல் ஹீட்லேயே அது பாட்டுக்கு வேகும். அது வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக நாங்கள் வந்து அங்கே பிரியாணி போட்ட நெருப்பு கிடந்துச்சு. இது வந்து அக்கா வீட்டு கெடா வீட்டில் வெட்டின ஆட்டுடைய சுவரொட்டி இது. அதனால் வந்து நான் அதை வந்து அதை ஐடியா பண்ணி இது மாதிரி சுடுறதுக்காக ரெடி பண்ணேன். அதில் அங்கே கிடந்த கம்பியை எடுத்து உடனே ரெடி பண்ணதுனால அப்படி ஆகிடுச்சி. அது சுட சுட அந்த ப்ளட்டு ஒழுகுது பாருங்கள், அதுலேருந்து அது ஹீட் ஆகி அந்த ப்ளட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கசிஞ்சு வெளில போகிறது பாருங்கள். அதுக்கப்புறம் இது சப்போஸ் அடுப்பில் செய்கிற மாதிரி இருந்தால் அதை திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்கணும். வெந்ததுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். ஃபுல்லாக ட்ரை ஆகி அதை அமுக்குனிங்கன்னா அது அமுங்காது, கல் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஆனோன்னா இது சாப்பிட்ற பதத்துக்கு வந்துருச்சுன்றது அர்த்தம். அதுக்கப்புறம் இதை எடுத்து சாப்பிட்லாம். இதை வந்து சுட்டுட்டோம்னா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுன்னு நம்ம எப்போனாலும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் சுடாமல் வச்சுருந்தோம்னா இது செவுத்துல ஒட்டி வச்சிடலாம். செவுத்துல ஒட்டி வச்சோம்னா அது அப்படியே இருக்கும். 2 நாள் கழித்து எடுத்தால் கூட அது அப்படியே இருக்கும். அதை நம்ம 2 நாள் கழித்து கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் சாப்பிட்றேன் பாருங்கள், சாப்பிட்டு பார்த்தேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள்.